ஹாலோவீன் இரவில் திறந்த கதவு. அக்டோபர் 31. ஹாலோவீன் இரவு. ஊர்ல எல்லாரும் வேஷம் போட்டு கேண்டி சேகரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மலை மேல் இருந்த பழைய வீட்டுக்கு யாரும் போக மாட்டாங்க. ஹாலோவீன் நைட்டுல அந்த வீட்டோட கதவு தானாக திறக்கும்னு சொல்வாங்க. ஆதி அதை நம்பல. பேய்க்கு வேஷம் போட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்கு போனான். 12 மணி. கீச். கதவு தானாக திறந்தது. உள்ளே நுழைந்ததும் சுவர்ல பூசணிக்காய்கள் கண்கள் இமைக்க ஆரம்பிச்சது. மேசையில இருந்த மெழுகுவர்த்தி தானாக அணைந்தது. ட்ரிக் ஆர் ட்ரீட் என்று பின்னாலே இருந்து குரல். ஆதி திரும்பி பார்த்தான். அங்கே குழந்தைகள். ஆனா அவர்களுக்கு நிழல் இல்லை. ஒரு குழந்தை ஆதியின் கையை பிடிச்சு சொன்னது, நீங்க தான் இன்றைய ட்ரீட். திடீர்னு மணி அடிச்சது. 12 மணி 1 நிமிடம். ஆதியின் முகமூடி அவன முகத்தோட ஒட்டி போச்சு. அவன அலற முயன்றான். சிரிப்பு மட்டும் வந்தது. அடுத்த நாள் காலை அந்த வீட்டின் வாசலில் ஒரு புதிய ஹாலோவீன் பொம்மை பலகையில் எழுதப்பட்டிருந்தது. நெக்ஸ்ட் ஹாலோவீன் you.